ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிராட்டிடியூட் ப்ராக்டிஸோட சிக்ஸ்டீன்த் டே பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபிஃப்டீன் டே வரைக்குமே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் இருக்குது. கண்டிப்பாக பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். உங்கள் லைஃப்பையே வந்து மாற்றக்கூடிய ஒன்று தான் இந்த gratitude practice. Twenty eight days நான் கம்ப்ளீட் பண்ண உடனே தான் உண்மையிலே எனக்கு வந்து அந்த டுவெண்ட்டி எய்த்து டே அன்னைக்கே வந்து முருகப்பெருமானோட அருளால் எனக்கு ஒரு வழி கிடைச்சிது, பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். ஸோ அதனால தான் ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறேன், நன்றி உணர்வு பயிற்சி செய்யுங்க. இந்த நன்றி உணர்வு செய்யும்போது யாரையுமே வந்து ப்ளேம் பண்ணாதீங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ளேம் பண்ணாதீங்க. சும்மா கூட சில நேரத்தில் நம்ம வந்து ஐயோ நல்லாவே இல்லை இன்னைக்கு கல்யாண வீட்டில் சாப்பிட்ட சாப்பாடு, இன்னைக்கு கொஞ்சம் தண்ணியாக எங்கள் மம்மி குழம்பு வச்சுட்டாங்க, இந்த மாதிரியான எந்த ப்ளேமிங்கும் வேணாம். அது மாதிரி இருந்து பாருங்களேன், உங்களுக்கு யாருக்கிட்டேயும் வந்து காசிப் பேசவோ யாரையோ குறை சொல்லவோ தோணாது. எத்தனை நாள் வந்து நீங்கள் ஒரு அதாவது ஒரு நாளில் எத்தனை தடவை மற்றவங்களை குறை சொல்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அப்போ வந்து அதையெல்லாம் நன்றி உணர்வாக மாற்றுறதுக்கான வழி உங்களுக்கு பிறக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு யாரையும் குறை சொல்லாமல் இருக்க ட்ரை பண்ணாலே நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம். Sixteenth day practice as usual வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு முதல்ல ஒரு டென் மினிட்ஸ் சைலன்ஸில் அமைதியாக வந்து இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்கள் மூச்சை. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எந்த மாதிரி ஆகணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கேற்ற அஃபர்மேஷன், சுய கட்டளை, சுய பேச்சு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த செயலை வந்து அடைஞ்ச மாதிரி. இப்போ தேர்டாக நம்ம கிராட்டிடியூட்க்கு வரப்போகிறோம். சிக்ஸ்டீன்த் டே எப்பவும் போல் இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச நல்ல விஷயங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு கிடைச்ச பணமாக இருக்கலாம், நீங்கள் ஆரோக்கியமாக இருந்த நாட்களாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருந்த நாட்களாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு, உங்களோட அப்பா அம்மா, உங்களோட உறவு, உங்களோட குழந்தைகள், மனைவி, கணவன், நாத்தனார், ஓரவத்தி, இந்த மாதிரி கிடைத்த உறவுகள், அதே போல் உங்களுக்கு கிடைத்த வேலைகள், உங்களுக்கு கிடைத்த சர்ப்ரைஸ், உங்களுக்கு கிடைத்த பாராட்டு, உங்களுக்கு கிடைச்ச பரிசுகள், இது எல்லாத்துக்குமே இதுக்கு மேலே என்ன வேணாலும் நீங்கள் நன்றி சொல்லக்கூடியதுன்னு எது நினைக்கிறீங்களோ அது வந்து இயற்கையாக இருக்கலாம். இது நாள் வரைக்கும் விட்டமின் டியை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கு நம்மளுக்கு சூரியன். அந்த சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், யாருக்கு வேணாலும் நீங்கள் உங்களோட தேங்க்கை சொல்லிவிட்டு ஸ்பெஷல் தேங்க்ஸாக சிக்ஸ்டீன்த் டே நம்ம யாருக்கு thanks சொல்ல போகிறோம்னா நம்ம உடலுக்கு தான் நம்ம thanks சொல்ல போகிறோம். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த உடல் உறுப்புகளின் ஆரோக்கியத்துக்கு வந்து நன்றி சொல்ல போகிறோம். அதை நீங்கள் எப்படி எடுக்கணும்னா பாஸ்ட், ப்ரெசன்ட், ப்ரீவியஸ் இந்த மாதிரி நீங்கள் மூன்றாக பிரித்து வந்து thanks சொல்ல போகிறீங்க. இப்போ ஒரு ஹே எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து என்னோடய ஹேர் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவே நான் எக்ஸாம்பிளாக வச்சு சொல்கிறேன். பாஸ்ட்டில் என்னோடய ஹேர் எப்படி இருந்ததுன்னு அதை யோசித்து நன்றி சொல்லும்போது உண்மையிலே நிறைய பேர் வந்து லைக் பண்ணுவாங்க. என்னோடய ஸ்கூல் டேஸில் என்னோடய ஹேரை இது வந்து இடுமுடியான்னு பிடிச்சி இழுப்பாங்க, எப்படி இவ்வளோ சில்கியாக இருக்குன்னு கேட்பாங்க. அந்த டைமில் அப்படியே மனசுக்குள்ளே ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும்.
ஸோ அப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்க ரொம்ப பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தா இந்த ஹேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பேன். ஸோ அந்த ஹேர் வந்து அந்த அளவுக்கு அழகாக வந்து என்னை நிறைய மகிழ்ச்சியாக வச்சுருந்தது இல்லையா? ஸோ அதுக்காக அந்த டைமெல்லாம் எழுதி எனக்கு அந்த மாதிரியான ஒரு அழகான முடியை கொடுத்த கடவுளுக்கும் என்னோடய பெற்றோருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுவேன். அந்த ப்ரெசண்ட்டில் அது எப்படி இருக்குன்னு யோசித்து பார்ப்பேன். ப்ரெசண்ட்டில் யோசித்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆஃப்டர் கொரோனா நிறைய வந்து கொட்டுது, இருந்தாலும் இந்த அளவுக்காவது முடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி நம்ம ப்ரெசண்ட்லேயும் வந்து thanks சொல்லணும். ஃப்யூச்சரில் இதை விட கம்மியாகாமல் இருக்கணும்னா நீங்கள் இப்படி தான் கிராட்டிடியூட் சொல்லணும். நல்லா ஹேர் கேர் பண்ணி, நல்ல ஆயில் அப்ளை பண்ணி, தொடர்ந்து என்னோடய முடியை நான் பராமரித்ததுனால இன்றைக்கி எனக்கு நான் விரும்பின அந்த பழைய ஹேர் லாங்காக இருக்குது, ஒரு முடி கூட கொட்ட மாட்டுது. அதுக்கு ரொம்ப நன்றி நன்றி நன்றின்னு எழுதணும். இதுதாங்க எக்ஸாம்பிள். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்க விஷயங்கள், உங்களோட ஆரோக்கியங்கள் இது வரைக்கும் இருந்தது, இப்போ இல்லாதது, அண்ட் ஃப்யூச்சரில் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறத வந்து நீங்கள் thank you சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொன்று சொல்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நோய் இருக்குது, சுகர்னு வச்சுக்கோங்க. சுகர் வந்து உங்களுக்கு இன் அதிகமாகவோ கம்மியாகவோ இருக்குது. அப்போ இந்த மாதிரி சுகர்லாம் எதுவுமே இல்லாமல் நார்மலாக எதை வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டு ஓடி ஆடின காலங்கள் இருக்கும் இல்லையா பாஸ்டில், அதை நினச்சி ஃபஸ்ட்டு thanks சொல்லுங்கள். அண்ட் இந்த நிலைமையிலையும் இவ்வளோ பிரச்சனையிலையும் நம்மளை வந்து அதுக்கான மாத்திரை கிடைக்கிது, அதுக்கான ஊசி கிடைக்கிது, நம்ம வேலைக்கு ஓடுறோம், எல்லா விஷயமும் பண்ணுறோம். அண்ட் வந்து அந்த மாதிரி அந்த சுகர்லேயும் நீங்கள் இன்றைக்கி எப்படி இருக்கீங்களோ அதில் இவ்வளோ வீட்டு வேலைகள் செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்களோ அதை நினச்சி ஒரு நன்றி சொல்லுங்கள். அண்ட் ஃப்யூச்சரில் இது எதுவுமே இல்லை, நான் முறையாக வந்து ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டேன், மார்னிங் ஈவினிங் சுகருக்கான ட்ரிங்க் எடுத்தேன், கரெக்டாக டாக்டரை போய் பார்க்குறேன், ரொம்ப மன அமைதியாக இருக்கேன், வாக்கிங் போகிறேன். ஸோ நான் எதுவுமே வந்து டேப்லெட் எடுத்துக்காமலே என்னோடய சுகர் வந்து குணமாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப நன்றி, ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சுகருக்கு மற்றவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லித்தர மாதிரிலாம் வந்து நீங்கள் நினச்சி அதுக்கு ப்ரீவியஸாக பிஃபோராக வந்து thank பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் thank பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த நோயிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இதெல்லாம் வந்து ட்ரூ தான், இது வந்து சும்மா வந்து சொல்லுறது கிடையாதுங்க, உண்மை. நீங்கள் வந்து அதுக்கேற்ற முயற்சிகளை வந்து தானாகவே எடுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்கள் கூட பேசியோ இல்லை எழுதியோ வந்து மைண்ட் செட்டில் நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த விஷயங்களை பதிய வச்சிடுறீங்க. மேலோட்டமாக அதை பற்றி எதுவுமே இல்லாமல் ஜஸ்ட்டு புலம்புறதுனால அந்த புலம்பல்கள் தான் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும். எனக்கு இருக்கும் தான் இந்த பிரச்சனை, இருக்கும் தான் இருக்கும் தான் இருக்கும் தான்னு. பட் அதுவே அந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சு, அந்த பிரச்சனை இல்லாத காலங்களை நினச்சி பாருங்கள். அண்டு இனிமேலும் வந்து ஃப்யூச்சர்லேயும் அந்த பிரச்சனை இல்லாத காலங்கள் வரப்போகுதுன்னு நினச்சி பாருங்கள். இந்த மாதிரிலாம் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் அதை பதிய வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கான்ஷியஸாக இருக்கிற டைமில் நமக்கு தூங்கி எழுந்திரிச்சு உழைக்கிறோம் இல்லையா, ஸோ அந்த நடமாடுற டைமில் அதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு நமக்கே வந்து தாராளமாக தோணும். இந்த யூனிவர்ஸ் அண்ட் காடும் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் சிக்ஸ்டீன்த் டே அன்னைக்கு உங்களோட உடல் ஆரோக்கியத்திற்கு, உங்கள் உடல் உறுப்புகளுக்கு, நீங்கள் ரொம்ப விரும்புகிற உங்கள் உடல் உறுப்புகளுக்கு நீங்கள் வந்து thank you சொல்லலாம். அண்ட் ஏதாவது நோய் இருந்ததுன்னா அந்த நோய் இல்லாத நாட்களை நினைத்தும், இப்போ இருக்கிற நிலைமையை நினைத்தும், ஃப்யூச்சரில் அந்த நோயே இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ போகிறோமே அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணியும் வந்து நன்றி சொல்லுங்கள். எப்பவும் போல் இரவு வந்து அன்னைக்கு காலையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு கோ த்ரூ பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து அந்த நாளில் நடந்த விஷயங்களில் எது உங்களுக்கு வந்து ரொம்ப கிராட்டிடியூடாக ஃபீல் பண்ண வச்சுதுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு தூங்கி பாருங்கள். சிக்ஸ்டீன்த் டே சூப்பராக கம்ப்ளீட் ஆகும். செவன்டீன்த் டேயில் என்ன மாதிரியான பயிற்சி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much friends. கண்டிப்பாக இந்த கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யாராவது பண்ணிகிட்ருக்கீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் எத்தனாவது டே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட மறக்காமல் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங். நன்றி நன்றி நன்றி.